Emthamizh உறவுகளே வணக்கம். France செய்திகள். Paris ஒலிம்பிக் போட்டிக்கான சுடர் ஏற்றப்பட்டுள்ளது. France தலைநகர் Paris இல் முப்பத்து மூன்றாவது ஒலிம்பிக் போட்டி ஜூலை இருபத்தாறு முதல் ஆகஸ்ட் பதினொன்று வரை நடைபெறவுள்ளது. பத்தாயிரத்து ஐநூறு வீரர்கள் வீராங்கனைகள் பங்கேற்க உள்ளனர். இதற்கான ஒலிம்பிக் சுடர் ஏற்றும் நிகழ்வு ஏப்ரல் பதினைந்தாம் தேதி கிரீஸின் பாரம்பரிய ஒலிம்பியாவில் நடைபெற்றது. பாரம்பரிய உடை அணிந்த பெண்கள் சூரிய ஆற்றலை குவிந்த கண்ணாடி பாத்திரத்தில் விளைச் செய்து எரிபொருளால் ஆன பட்டனை கொண்டு இயற்கையான முறையில் ஒலிம்பிக் ஜோதி ஏற்றுவர். Paris இல் வானம் மேகமூட்டமாக காணப்பட்டது. இதனால் பழங்காலத்தில் பயன்படுத்தப்பட்ட கிரேக்க பாத்திரத்தில் இருந்த சுவாலையை நடிகை மேரி மீனா கொண்டு வந்தார். அதில் இருந்து சுடர் ஏற்றப்பட்டது. பின் வெண்புறா பறக்கவிடப்பட்டது. ஒலிம்பிக் படகு வலித்தலில் தங்கம் வென்ற வீரர் ஸ்டெபனாசிடம் முதல் முறையாக ஒலிம்பிக் சுடர் ஒலிவ் மரத்தின் இலை என்பன வழங்கப்பட்டன. அடுத்து இரண்டாயிரத்து நான்கு ஒலிம்பிக்கில் மூன்று பதக்கங்கள் வென்ற பிரான்சின் நீச்சல் வீராங்கனை மானா டவுஃப்டோ பெற்றுக்கொள்ள ஒலிம்பிக் ஜோதி ஓட்டம் தொடங்கியது. ஒலிம்பிக் சுடர் ஒலிம்பியாவிலிருந்து பிரான்சுக்கு அறுபத்தெட்டு நாட்களில் நானூறு நகரங்கள் கடந்து ஐயாயிரம் கிலோமீட்டர் தூரம் பயணம் செய்து ஏப்ரல் இருபத்தாறில் ஏதென்ஸில் உள்ள Paris ஒலிம்பிக் நிர்வாகத்திடம் ஒப்படைக்கப்படும். ஒலிம்பிக் போட்டித் தொடரின் தொடக்கத்தை குறிக்கும் பாரம்பரிய நிகழ்வான ஒலிம்பிக் சுடர் ஏற்றும் நிகழ்ச்சி பண்டைய ஒலிம்பியாவில் நடைபெற்றமை குறிப்பிடத்தக்கது. இந்த சுடரை கிரேக்க நடிகை மேரி மீனா ஏற்றி வைத்தார். நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும் ஒலிம்பிக் போட்டிகள் இந்த வருடம் Paris இல் நடைபெறுகிறது. ஜூலை இருபத்தாறு முதல் ஆகஸ்ட் பதினொன்று வரையில் பிரமாண்டமாக நடைபெறவுள்ள இந்த போட்டியில் உலக நாடுகள் பலவற்றில் இருந்து போட்டியாளர்கள் கலந்து கொள்கின்றனர். இதற்கு முன்னதாக கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரமாம் ஆண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் Paris இல் ஒலிம்பிக் போட்டிகள் நடைபெற்றன. நாடுகள் இடையே கொண்டு செல்லப்படும் இந்த சுடர் இந்த நிலையில் தான் கிரீஸில் சோதி ஏற்றப்பட்டது. இந்த ஒலிம்பிக் சுடர் ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டு அறுபத்தி எட்டு நாட்களுக்கு பின்னர் வரும் ஜூலை இருபத்தாறாம் திகதி Paris உக்கு கொண்டு வரப்படும். கிரீஸ் முழுவதும் ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்படும் இந்த சுடர் பதினோரு நாட்களுக்கு பின்னர் வரும் ஏப்ரல் இருபத்தாறாம் தேதி எதென்ஸ் நகரத்தில் மைதானத்தில் வைத்து ஒலிம்பிக் அதிகாரிகளிடம் கையளிக்கப்பட இருக்கிறது. ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூற்றாறாம் ஆண்டு முதல் நவீன விளையாட்டுப் போட்டி நடைபெற்று வருகிறது. மத்திய கிழக்கு நாடுகளில் போர் மூண்டுள்ள சூழலில் இத்தகைய போட்டிகள் உலக மக்கள் மத்தியில் சமாதான எண்ணத்தையும் நேர்மறை உணர்வுகளையும் வளர்க்கும் என்று ஒலிம்பிக் அதிகாரிகள் தெரிவிக்கின்றார்கள்.
முப்பது கிலோமீட்டர் தூரம் செயின் நதியில் மூன்று மணி நேரம் Paris நகரின் அழகிய பின்னணிகளுடன் சொகுசு கப்பலில் உங்கள் கொண்டாட்டங்களை மிகச் சிறப்பாக நிகழ்த்திக் கொள்ள தொடர்பு கொள்ளுங்கள். ஈசனின் சுராஜ் திரத்த இந்தியன், நூற்று இருபத்தொன்று ரூ டிட்டோ, Paris பதினான்கு. சொகுசு கப்பல் தோரிஃபில் பின்னணியை செயின் நதியில் இரண்டு முறை வலம் வரும். சிற்றுண்டிகள், உணவுகள், டிஜே, டெக்கரேஷன் அனைத்தும் ஈசன் அவர்களே மேற்கொள்கின்றார்.
உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனை சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant cinq saveurs. Ici, vous allez trouver cinq pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de onze heures jusqu'à quinze heures et après de dix-huit heures trente jusqu'à vingt-deux heures trente. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ முன்னூறு இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant cinq Saveurs à Bonneuil-sur-Marne, quatre avenue des vingt-huit Arpents, quatre-vingt-quatorze trois cent quatre-vingts à Bonneuil-sur-Marne.
கை தொலைபேசி பாவனையாளர்களின் உற்ற நண்பன் டி டி ஈசி கோ.
அன்பான Tamil மக்களே, உங்களுக்காக France நாட்டின் தபால் சேவையின் ஒரு பகுதி எங்களால் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. காதுனோட்டின் முன்பகுதி ஹுய்து ஃபோபுக் சென்டனியில் அமைந்துள்ள டிடி ஈஸிகோ நிறுவனத்தில் வாரத்தின் ஏழு நாட்களும் காலை ஒன்பது மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை தபால் சேவை இயங்கி வருகிறது. டிஹெச்எல் சேவையும் நம்மிடம் உள்ளது. முத்திரைகள் பெற்றுக்கொள்ளவும் பிரான்சின் அனைத்து பகுதிகளுக்கும் பொதிகளை அனுப்பிடவும் எங்களிடம் வருகை தாருங்கள்.
காதுனோ முன்பாக ரூது ஃபோபோக் சென்டனியில் டி டி ஈசி கோ.
சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு சோழன் பல் பொருள் வாணிபம் எப்பொழுதும் இல்லாத வகையில் மலிவு விற்பனையை வழங்குகின்றனர். உங்கள் இல்ல தேவைப் பொருட்கள் அனைத்தையும் ஒரே நேரத்தில் ஒரே இடத்தில் மலிவு விலைகளில் தெரிவு செய்ய அரிய சந்தர்ப்பம். எவருமே தவறவிடாதீர்கள். விரைந்து வாருங்கள் என உங்களை அன்போடு வரவேற்கின்றார்கள் ட்ரோன்சி ஏரியார் நிலையம் முன்பாக அமைந்துள்ள சோழன் பல் பொருள் வாணிபம். முந்திக் கொள்ளுங்கள், உங்கள் தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்யுங்கள். சோழன் பல் பொருள் வாணிபம், ட்ரான்சி.
France குடியரசுத் தலைவர் Emmanuel Macron ஐரோப்பிய தேர்தலில் வலரி ஐயருக்கு ஆதரவினை தெரிவித்துள்ளார். குடியரசுத் தலைவர் Emmanuel Macron இதனை நேரடியாக கூறியுள்ளார். ஜூன் மாதம் நடைபெறவுள்ள ஐரோப்பிய தேர்தலுக்கான பிரச்சாரங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. ஏப்ரல் பதினேழு புதன்கிழமை அன்று பிரசல்ஸுக்கு விஜயம் மேற்கொண்ட Emmanuel Macron அங்கு வைத்து ஐரோப்பிய நாடாளுமன்ற வேட்பாளர் வலரி ஐயரை சந்தித்த வேளையிலேயே அவருக்கான ஆதரவை அவர் வெளிப்படையாக கூறியுள்ளார். France மெத்தியோனில் பிரதமர் கப்ரியல் அத்தாலின் நூறாவது நாள் கொண்டாடப்படுகிறது. பிரதமர் கப்ரியல் அத்தால் ஏப்ரல் பதினெட்டு வியாழக்கிழமை அன்று விரி சத்தியோன் நகர மண்டபத்தின் முன்னால் பேசியுள்ளார். பிரதமர் பதவியில் அவரது நூறாவது நாளில் வித்ரி சத்தியோனுக்கு செல்வதை அவர் தேர்ந்தெடுத்திருக்கிறார். அங்கு இளைஞர் சம்சுதீன் ஏப்ரல் நான்கு அன்று அடித்துக் கொல்லப்பட்டார். பதினைந்து வயது சம்சுதீன் தனது பாடசாலைக்கு அருகில் தாக்கப்பட்டு உயிரிழந்த இரண்டு வாரங்களுக்கு பின்னர் பிரதமர் கப்ரியல் அத்தால் அந்த இடத்திற்கு நேரில் சென்றிருக்கிறார்.
இஸ்லாமிய நுழைவு வாதத்தை உருவாக்க முற்படும் அதிகமாகவோ அல்லது குறைவாகவோ ஒழுங்கமைக்கப்பட்ட குழுக்களை அத்தால் கண்டித்துள்ளார். இது ஷரியாவின் கட்டளைகளை குறிப்பாக பாடசாலைகளில் பரிந்துரைக்கிறது. இளைஞர்களின் வன்முறையால் பெரும்பாலும் பாதிக்கப்படுபவர்கள் இளைஞர்களாகவே இருக்கின்றார்கள் என்று பிரதமர் தெரிவித்துள்ளார். மத்தியோனுக்கு கப்ரியல் அத்தால் பிரதமராக நியமனம் செய்யப்பட்ட நூறு நாட்களை முன்னிட்டு ஏப்ரல் பதினெட்டு வியாழன் மாலை கப்ரியல் அத்தால் பிஎஃப்எம் தொலைக்காட்சியின் விருந்தினராகவும் கலந்து கொண்டார். குடியரசுத் தலைவர் எமானுவேல் மெக்ரோனின் வேண்டுகோளின் பேரில் சிறார்களுக்கு எதிரான வன்முறைகள் குறித்து கிரனலை ஏற்பாடு செய்வதற்கு பிரதமர் பொறுப்பு. வியாழன் காலை விரி சத்தியோ நகரத்திற்கு விஜயத்தை முடித்துக் கொண்ட கப்ரியல் அத்தால் அதன் பின்னர் இரவு பிஎஃப்எம் தொலைக்காட்சியின் விருந்தினராகவும் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
வணக்கம் France வாழ் ரசிக பெருமக்களே. ஆர்டிஎம் பிரதர்ஸ் இன்டர்நேஷனல் இருபத்தி ஒன்று நான்கு இருபத்தி நான்கிலே தங்களுடைய இருபத்தி ஐந்தாவது கலை தென்றலை சிறப்பாக நடாத்துவதற்கு திட்டமிட்டிருந்தார்கள். அந்த நிகழ்ச்சியிலே ஜீ Tamil சரிகமப புகழ் கலைஞர்கள் கலந்து கொள்வதாக இருந்தது. அந்த நிகழ்விலே எங்களுடைய தாயகத்து கலைஞர்கள் கில்மிசா, அசானி உட்பட தென்னிந்திய கலைஞர்களும் எல்லாமாக இருபத்தி ஒரு கலைஞர்கள் இந்த நிகழ்விலே கலந்து கொள்வதாக இருந்தது. தென்னிந்திய கலைஞர்கள் அனைவருக்குமே விசா கிடைக்கப்பெற்றுள்ளது. எங்களுடைய இரண்டு கலைஞர்களுக்கும் விசா இன்னமுமே கிடைக்கவில்லை. ஆதலினால் அன்பு ரசிகர்களே, எங்களுடைய அந்த நிகழ்ச்சியை நாங்கள் எதிர்வரும் இருபத்தி ஒன்று நான்கு இருபத்தி நான்கிலே செய்ய முடியாது. ஆதலினால் அந்த நிகழ்ச்சியை நாங்கள் ரத்து செய்து இன்னும் ஒரு சந்தர்ப்பத்திலே அந்த நிகழ்ச்சியை நடாத்தலாம் என்று திட்டமிட்டிருக்கின்றோம். உண்மையிலே இந்த நிகழ்ச்சியை நடத்தப் போகின்றோம் என்று அறிந்ததும் அத்தனை ஊடகங்களும் அத்தனை நண்பர்களும் எங்களுக்கு உற்சாகம் அளித்திருந்தார்கள். எல்லோருமே சிறப்பாக அந்த நிகழ்ச்சி நடாத்த வேண்டும் என்று ஆதரவு வழங்கியிருந்தார்கள். உண்மையிலே ஆதரவு வழங்கிய அத்தனை உள்ளங்களுக்கும் ஊடகங்களுக்கும் எங்களுடைய மனது நிறைந்த நன்றியை இந்த வேளையிலே தெரிவித்துக் கொள்கின்றோம். உண்மையிலே உங்களுக்கு நாங்கள் சிரமத்தை தந்திருக்கின்றோம். அந்த சிரமத்தை நீங்கள் மன்னித்துக் கொள்ள வேண்டும். அடுத்து அவர்களுக்கு விசா கிடைத்ததும் அந்த நிகழ்ச்சியினுடைய அடுத்த திகதியை நாங்கள் உங்களுக்கு அறிய தருவோம். அதுவரை பொறுத்திருங்கள். நீங்கள் நினைத்தது போல் அந்த கலைஞர்கள் வருவார்கள். திட்டமிட்டது போல் அந்த நிகழ்ச்சி நடைபெறும். ஆகவே உங்களுடைய அமைதிக்கும் பொறுமைக்கும் எங்களுடைய மனது நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மீண்டும் அந்த நிகழ்ச்சியிலே சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி.
சைவ உணவு பிரியர்களே, Paris கார்துனோர் லாச்சப்பேலில் உங்களை அன்புடன் வரவேற்க காத்திருக்கிறது சென்னை தோசா. தமிழகத்தில் மணக்கும் அறு சுவையை பாரிஸிலும் அனுபவித்து மகிழ கார்தனோர் சென்னை தோசாவுக்கு வாருங்கள். அனைத்து சைவ உணவு வகைகளையும் குடும்பத்துடன் குதூகலித்து ரசித்து ருசித்து உண்ணலாம். சுத்தமும் சுகாதாரமும் நிறைந்த சூழல், அன்புடன் பரிமாறும் பணியாளர்கள். Paris பத்து லாச்சப்பல், கார்தனோர் ரூ து ஃபோபோக் சென்டனி நூற்றி அறுபத்தி எட்டாம் இலக்கத்தில் சென்னை தோசா, அறு சுவையின் மறுபெயர்.
மோகன் ஜுவல்லரி மார்ட்டில் நீங்கள் தெரிவு செய்த நகைக்கான பணத்தை ஒரே முறையிலும் செலுத்தலாம், அல்லது மூன்று முறையாக, அல்லது நான்கு முறையாக, அல்லது பத்து முறையாக, அல்லது பன்னிரண்டு முறையாகவும் கூட நீங்கள் பணத்தை செலுத்தலாம்.
மோகன் ஜுவல்லரி மார்ட், இருநூற்றி ஒன்று ரூ து ஃபோபோக் சென்டனி, Paris பத்து. மோகன் ஜுவல்லரி மார்ட்.
பிரான்சில் வர்த்தக நிலையங்களுக்கு பொருட்கள் விற்பனை பதிவு உபகரணங்கள், மெஷின் ஆ கேஷ், தராசு, பலான்ஸ் பொருத்துவதற்கு France அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்டவர்கள் நோவ்தா. வியாபார நிலையங்களுக்கு தன்னியக்க விற்பனை பதிவு உபகரணங்கள், மெஷினா கேஷ் ஆட்டோமேட்டிக் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் இணைப்புகளை மேற்கொண்டு தருகின்றார்கள். எப்பொழுதும் தொடர்பு கொள்ளலாம், Tamil இல் பேசலாம். நொஃப்தா சைபர் ஏழு ஐந்து இரண்டு ஐந்து எட்டு ஐந்து இரண்டு எட்டு ஏழு. நொஃப்தா. Paris La Chapelle V T Cash and Carry, Paris புறநகர் காஸ்லே கோனியஸ் விடி சூப்பர் ஸ்டோர் இரண்டு நிறுவனங்களிலும் இப்பொழுது உணவு தயாரிப்பு பொருட்கள் அனைத்தும் மலிவு விலைகளில் கிடைக்கின்றன. உங்கள் சமையல் அறைக்கு தேவையான அத்தனை பொருட்களையும் இப்பொழுது என்றும் இல்லாத வகையில் மலிவு விலைகளில் நீங்கள் வாங்கிட V T Cash and Carry La Chapelle, V T super store, காஸ்லே கோனேஷ்.
பிரான்சில் பாடசாலை அதிபர் மீது தாக்குதல். மாணவி ஒருவரின் சகோதரியும் தாயாரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். மாசை நகர பாடசாலை ஒன்றில் அதன் அதிபர் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதனை அடுத்து அந்த பாடசாலையைச் சேர்ந்த ஒரு மாணவியின் சகோதரியும் அவரது தாயாரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். மாசையின் பதினோராம் வட்டாரத்தில் அமைந்துள்ள லா மில்லியேர் உயர்கல்வி பாடசாலையில் ஏப்ரல் பதினைந்து திங்கட்கிழமை இந்த தாக்குதல் நடைபெற்றுள்ளது. பாடசாலையின் சுற்றுலா ஒன்றில் கலந்து கொள்ளாத மாணவியிடமும் மாணவியின் குடும்பத்திடமும் விளக்கம் கோரப்பட்டது. இதனால் எழுந்த வாக்குவாதத்தை அடுத்தே அதிபர் தாக்கப்பட்டுள்ளார். தாக்குதல் மேற்கொண்ட இருவரும் கைதாகியுள்ளனர். விசாரணைகள் தற்பொழுது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதிபருக்கு மருத்துவ விடுமுறை வழங்கப்பட்டிருக்கிறது.
France ஸ்ட்ராஸ்பூர்க்கில் பாடசாலை ஒன்றின் அருகில் இரண்டு இளம் மாணவிகள் கத்தியால் குத்தப்பட்டுள்ளனர். பாதிக்கப்பட்டவர்கள் ஆறு பதினோரு வயதை உடையவர்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்ட்ராஸ்பூர்க்குக்கு அருகிலுள்ள ஒரு நகரத்தில் இருக்கும் பாடசாலைக்கு அருகில் இரண்டு பிரெஞ்சு மாணவிகள் ஏப்ரல் பதினெட்டு வியாழக்கிழமை அன்று கத்தியால் குத்தப்பட்டதாக உள்ளூர் அதிகார சபை அறிவித்துள்ளது. அவர்கள் மருத்துவமனையில் அவசர சிகிச்சை பிரிவுக்கு அழைத்துச் செல்லப்பட்டதாகவும் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாணவிகள் இலேசான காயம் அடைந்திருப்பதாக கூறப்பட்டுள்ளது. சம்பவம் இடம்பெற்ற பகுதியில் சந்தேக நபர் ஒருவர் தற்பொழுது கைது செய்யப்பட்டுள்ளார். இவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்தில் பிறந்தவர் என போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த நபர் பாடசாலையுடன் எந்த தொடர்பும் கொண்டிருப்பவர் அல்ல என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தை அடுத்து ஏனைய பாடசாலை குழந்தைகள் பாடசாலையில் அடைக்கப்பட்டதாகவும் பிற்பகலில் பெற்றோர்கள் வந்து மாணவர்களை அழைத்துச் சென்றதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. பிரெஞ்சு பாடசாலைகளில் பதற்றம் அதிகரித்து வருவதால் பிரதமர் கப்ரியல் அத்தால் பாடசாலை மாணவர்கள் தங்கள் சகாக்களுக்கு எதிராக நடத்தும் வன்முறையை ஒடுக்கும் ஒரு பகுதியாக பல நடவடிக்கைகளை அறிவித்துள்ளார். நாடு முழுவதும் பாடசாலைகளில் பாதுகாப்பை அதிகரிக்க France ஏழாயிரம் வீரர்களை அணிதிரட்ட உள்ளதாக குடியரசுத் தலைவர் அலுவலகம் தெரிவித்துள்ளது.
தங்க நகைகளை வரியின்றி வாங்கிட வரவேற்கிறது லா ஷபெல் ஈசன் ஜுவல்லரி. இந்தியா, இலங்கை, பிரிட்டன், சுவிட்சர்லாந்து உட்பட ஏனைய நாடுகளில் இருந்து சுற்றுலா பிரயாணிகளாக France வரும் நீங்கள் வரியின்றி டாக்ஸ் ஃப்ரீயாக தேவையான அழகான தங்க நகைகளை கொள்முதல் செய்திட உங்களை வரவேற்கிறது ஈசன் ஜுவல்லரி. இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
வீட்டு சமையல் விதமிதமாக அமைய விரும்பும் மளிகை பொருட்கள் அனைத்தும் லா சப்பல் விஎஸ்கோவிலிருந்து உங்கள் வீட்டுக்கு வந்து சேர்க்கின்றது. ஒரு முறை அழையுங்கள், உங்கள் தேவைகளை பதிவு செய்யுங்கள். விஎஸ்கோ லா சப்பல்.
பாடசாலை மாணவிகள் கத்தியால் குத்தப்படுவதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்னர் மாணவர் வன்முறைக்கு எதிராக France அதிகாரத்தின் எழுச்சியை அறிவித்திருந்தது. France அரசாங்கம் ஆறாவது முன்னாள் மாணவர்களை வாரம் முழுவதும் பாடசாலையில் இருக்குமாறு கட்டாயப்படுத்துவதாகவும் மீண்டும் மீண்டும் குற்றம் அளிப்பவர்களின் மதிப்பெண்களை குறைக்கலாம் என்றும் எச்சரித்துள்ளது. கப்ரியல் அத்தால் வன்முறைக்கு அடிமையாகி இருக்கும் வாலிபர்கள் சிலரை கண்டித்து வன்முறையை கட்டுப்படுத்த அதிகாரத்தின் உண்மையான எழுச்சிக்கு அழைப்பு விடுத்துள்ளார். பிரெஞ்சு பிரதமர் கப்ரியல் அத்தால் வியாழக்கிழமை அன்று பதின்ம வயதினரின் வன்முறையை ஒடுக்குவதற்கான நடவடிக்கைகளை பாடசாலைக்கு வெளியே இரண்டு சிறுமிகள் கத்தியால் குத்தப்படுவதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்னர் அறிவித்திருந்தார்.
பிரெஞ்சு அரசாங்கம் ஐரோப்பிய தேர்தல்களுக்கு இரண்டு மாதங்களுக்கு முன்னதாக பாதுகாப்பு பிரச்சினைகளில் தீவிர வலதுசாரிகளிடம் இழந்த இடத்தை மீண்டும் பெற முற்படுகையில் பாடசாலைகளிலும் அதை சுற்றியும் வன்முறைக்கு இலக்காகி வரும் நிலைமைகள் அவர்களுக்கு பெரும் இடைஞ்சலை ஏற்படுத்தி வருகின்றன. ஜூன் ஒன்பது தேர்தலுக்கான வாக்கெடுப்பில் அரசாங்க கூட்டணிக்கு முன்னால் குடியேற்ற எதிர்ப்பு கட்சி உயர்ந்து வருவதால் பாதுகாப்பு விடயங்களில் அத்தால் போதுமான அளவு செயல்படவில்லை என்று குற்றம் சாட்டப்பட்டு வருகிறது. தீவிர வலதுசாரி கட்சியான ரசம்பிளுமோ நேஷனல் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்து வருகிறது. மேக்ரோ, அத்தால் ஆகியோர் ஐரோப்பிய தேர்தல்களுக்கு முன்னதாக அலைகளை மாற்றுவதற்கான ஒரு மேல் நோக்கிய போராட்டத்தை எதிர்கொள்கின்றனர். தற்போதைய கருத்து கணிப்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை இயங்கும் குடியரசுத் தலைவரின் இரண்டாவது ஆணையை மறைக்கும் பெரும் இடையூறு ஏற்படும் அபாயம் சுட்டிக்காட்டப்படுகின்றது.
உங்களுக்கு கட்டாயமா எந்த சந்தோஷத்தை சொல்ல வேணும். முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேலால நான் பிரான்ஸ்ல இருக்கிறேன். எத்தனோ இன்சூரன்ஸ் கம்பெனில இந்த காசை போட்டிருக்கிறேன். ஒரு நாள் கூட எடுக்க இல்ல. இங்க எங்கட தம்பியாக்கள் ஸ்மார்ட் அசூரன்ஸ் ஒரு அசூரன்ஸ் கம்பெனியை திறந்திருக்கிறோம். எங்க வந்தேன் கிட்டடியிலே என் வீட்டு ஜன்னலை உடைச்சு போட்டாங்க. வந்து தம்பிட்ட சொன்னேன். அவர்கிட்ட வந்து ஒரு போன் ஒன்று ஃபில்லப் பண்ண சொன்னேன். மூன்றே மூன்று நாளுல பேங்கில காசை வந்து விழுந்துட்டு அதுதான் நன்றி சொல்றதுக்கு வந்தேன் நான். இந்த இடம் எங்க இருக்குன்னு யோசிக்கிறீங்களோ? அகோசில காடிலிஸ்ட், ஆத்ரோவாதுல கேர்தினோத், ஓ மில்லியூ நடுவில வாங்கோ, Tamil இல கதைக்கலாம். அற்புதம், அதிசயம், உண்மை. வாங்கோ.
விரயங்கள் ஸ்மார்ட் அஷோ காப்புறுதி நிறுவனம், நூற்று முப்பது ருதுபோக் சென்டோனி, Paris பத்து.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ருது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
பிரான்சில் அப்பா சிவனே இது ஒரு வர்த்தக நிலையம் மட்டுமல்ல, Paris நகருக்கு வருவோரும் பிரான்சில் வாழ்ந்து வருவோரும் வருகை புரிய வேண்டிய, பார்த்து மகிழ வேண்டிய ஓரிடம் அப்பா சிவனே. காட்சியகமாக, களஞ்சியமாக, தோட்டமாக மாத்திரமல்ல, உங்கள் வீட்டு தேவைப் பொருட்கள், உங்களுக்கான ஆடை திணுசுகள் அனைத்தையும் மிக மலிவான விலைகளில் பூர்த்தி செய்யும் வர்த்தக மையம் அப்பா சிவனே. ஐம்பத்தெட்டு கேதுலா மரைன், தொன்னூற்று மூன்று நானூற்று ஐம்பது, லீல் செந்தோனி, France.